வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து ஐரோப்பியர் கால வரலாற்றில் டேனிஷ்காரர்கள் பற்றிய செய்தியை இந்த பதிவில் சுருக்கமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டேனிஷ்காரர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, இவங்களும் ஐரோப்பியர்கள் தான். நாம் சொன்னோம் இல்லையா, போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், அவங்கள மாதிரியே இந்த டேனிஷ்காரர்களும் ஐரோப்பியர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவின்களை தான் வர்றாங்க. இந்த டேனிஷ்காரர்களுடைய சொந்த நாடு எது அப்படின்னு பார்க்குறப்போ டென்மார்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க கிபி ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கி தமிழகத்தோட அவங்க வாணிப உறவு கொள்வதற்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்போது தஞ்சை அரசராக விஜய ரகுநாத நாயக்கர் வந்து அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட டேனிஷ் அதிகாரியான ஓங்கிட் அப்படிங்கிறவர் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு கிபி ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் டேனிஷ் கோட்டை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோட்டையை உருவாக்குறாரு. அந்த தரங்கம்பாடியில் உருவாக்கப்பட்ட அந்த டேனிஷ் கோட்டை இன்னைக்கு வரைக்குமே ரொம்பவுமே ஒரு பிரபலமான ஒரு வரலாற்று தலமாக அந்த தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இந்த டேனிஷ்காரர்கள் தரங்கம்பாடியில் தங்கிக்கிட்டு அங்கே இருந்து மலேயாவோட வாணிபம் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாணிபத்தை அவங்க மசூலிப்பட்டினத்துக்கும் விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்போது வாணிபத்து நோக்கத்தில் தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களால வாணிபத்தில் பெரிய அளவில் வெற்றி அடைய முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் சேரம்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் அங்கேயும் ஒரு ஒரு கோட்டையை இந்த டேனிஷ்காரர்கள் கட்டியதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சீனர்களோட சேர்ந்து சீன நாட்டோட வாணிப தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு தேயிலை வாணிபம், அந்த தேயிலைகளை எல்லாம் பறித்து அதை கொள்முதல் செஞ்சு அதை சீன நாட்டுக்கு இவங்க கொடுத்துருக்குறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய முடிவில் அந்த டேனிஷ்காரர்கள் ஆங்கிலேயர்களோட மோதினதாக ஒரு செய்தி சொல்லப்படுது. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய அந்த மத்தியில் டேனியர்கள் தரங்கம்பாடியையும் அவங்களுக்கு இருந்த மற்றொரு பகுதியாக இருந்த சேரம்பூரையும் ஆங்கிலேய கிழக்கிந்திய அந்த கம்பெனியாருக்கு ரூ பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு விற்றுவிட்டதாக ஒரு செய்தி இருக்குது. அப்போது தரங்கம்பாடியில் டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை உருவாக்கி ஒரு கோட்டையை உருவாக்கி வாணிகத்தை தொடங்கி செயல்படுத்தி இருந்தாலும் அவங்களால பெரிய அளவில் லாபம் பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ டேனிஷ்காரர்கள் வந்து வாணிபம் செய்வதில் ஒரு மகத்துவமானவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப தரமான பொருள்களாகத்தான் அவங்க வந்து ஏற்ப எடுத்து அதை கொண்டு போய் வாணிபம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வாணிபம் ஏனோ அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியும் தெரிஞ்சுக்க முடியுது. இடையே வந்து ஆங்கிலேயர்களுடைய அந்த ஒரு தலையீடும் அந்த டேனிஷ்காரர்களுக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போது அதனால தான் அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தங்களுடைய கோட்டைகள், தங்களுக்குரிய பகுதிகளை எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு விற்று விட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ டென்மார்க்கிலிருந்து வந்த அந்த டேனிஷ்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இந்தியாவில் வாணிபத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கும் அவங்க வாழ்ந்த அந்த கோட்டை, அந்த டேனிஷ்காரர்கள் உருவாக்கிய அந்த கோட்டை அந்த தரங்கம்பாடி பகுதியில் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. சில காலம் அது வந்து அரசு அலுவலகமாக இருந்ததாகவும், அதற்கு அடுத்தபடியாகத்தான் அந்த தொல்லியல் துறையானது அதை தங்கள் கைவசம் எடுத்துக்கிட்டு பராமரிச்சுட்டு வந்ததாகவும் ஒரு செய்தியானது சொல்லப்படுது. இந்த டேனிஷ்காரர்களுடைய கோட்டை அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரபலமான ஒன்றா இருக்குது. இந்த பகுதியில் அந்த ஓசோன் படலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காற்று நமக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய அந்த ஓசோன் காற்று அதிகமாக வர்றதா சொல்லுவாங்க. அப்போ அந்த அதனால் இங்கே நிறைய பேர் இங்கே வந்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அது ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக அது வந்து இருக்குது. அவங்க அந்த கட்டி அந்த கோட்டையினுடைய அமைப்பு, அங்கே என்னென்ன பகுதிகள்லாம் இருந்துச்சு, அந்த கோட்டைக்குள்ளே இருந்த பகுதிகள், அதெல்லாம் இன்றைக்கும் பார்க்குறவங்கள ஒரு வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஒரு கட்டுமானத்தோட அந்த கோட்டைகளை வந்து அந்த டேனிஷ்காரர்கள் கட்டமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு செய்தியாக சொல்லப்படுது. அப்போது அந்த டேனியர்கள் அவங்க வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட காலமாக இருந்தாலுமே கூட அவங்களுடைய கோட்டை அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் அவங்கள மக்கள் மத்தியில் ஒரு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறதாக சொல்கிறாங்க. அப்போது அந்த வாணிபத்தில் அவங்க தோற்றிருந்தாலும், ஆனால் இந்த இந்தியாவுக்குள்ளே, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை அவங்க வந்து விட்டு வச்சுட்டு போயிருக்கிறத நாம் வந்து பார்க்க முடியுது. அப்போ டேனியர்களை பொறுத்தளவில் அவங்க ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் வர்றாங்க. ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் அந்த டேனிஷ் கோட்டை அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அப்போ தரங்கம்பாடி தான் அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அங்கிருந்து தான் மலேயாவோட வாணிபம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மசூலிப்பட்டினத்துலேயும் வாணிபம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரம்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் அவங்க ஒரு வணிக நிறுவனத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சீனர்களோடு சேர்ந்து தேயிலை வாணிபத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சொல்லுது. அப்போது கம்பெனியுடைய நோக்கம் அப்படிங்கிறது வாணிபத்தின் மூலமாக பொருளீட்டுவது தான். ஆனால் இவங்களால பெரிய பொருள் அப்படிங்கிறத ஒன்றும் ஈட்ட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்துட்டு அப்புறம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு டேனியர்கள் அந்த தரங்கம்பாடியையும் வடக்கில் இருந்த சேராம்பூர் அப்படிங்கிற பகுதியையும் விற்றுவிட்டு தன்னுடைய சொந்த நாட்டுக்கே திரும்பி போயிட்டதாக சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த தமிழக வரலாற்றில் அந்த டேனிஷ்காரர்களுடைய ஒரு ஒரு பங்களிப்பு, அதாவது டேனிஷ்காரர்கள் வாழ்ந்த ஒரு அடையாளம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது.
மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். மிக்க நன்றி.